ஹலோ, என்ன ஒரு இவ்வளோ கூட்டமாக உள்ள வந்துட்டு இருக்கீங்க? என்ன படம் ஷூட்டிங் எடுக்க போறீங்களா? இது என்ன இடம் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இது என்ன இடம்?
என்ன இடமா? இடம் தெரியாம தான் கூட்டத்தில் வந்துட்டு இருக்கீங்களா?
எப்பா எல்லாரும் கோட்டு சூட்டு போட்டு பின்னாடி வந்தாங்க, நான் கோட்டுக்குள்ள போறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டில் வந்தேன்.
ஆ, ஏன் உன் மேல ஒரு வழக்கு இருக்கு, அதுக்கு உன்னை சரண்டர் ஆஜராக வச்சுன்னா முன்ஜாமீன் வாங்குறதுக்கு நீ இவ்வளவு கூட்டத்தோட வந்துட்டு இருக்க. ஆ, தூக்கி உள்ள வச்சு விடுவேன்
ஐயா மன்னிச்சுக்கோங்க ஐயா, மன்னிச்சுக்கோங்க ஐயா, மன்னிச்சுக்கோங்க ஐயா.
அப்படின்னு நம்ம சொல்லலைங்க. நேற்று வந்து ஒரு எம்எல்ஏ வந்து நீதியரசர் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். என்ன கவிஞர்களே, அதாவது ஒரு வழக்குக்கு போறவங்க வந்து அதுக்கான சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கறிஞரை கூட்டிட்டு போயிட்டு ஆஜராகி என்ன பண்ணுமோ பண்ணலாம். அதனா போகும்போது ஒரு இருநூறு அட்வொகேட்டோட போறது அது என்ன, அது அது என்ன, எதை, அது இங்க மட்டும் இல்ல, இதோட இந்த நிகழ்வு மட்டும் கிடையாது. குறிப்பா ஒரு ஜாதிய தலைவர்களையோ ஒரு பொதுவான ஒரு ஒரு அரசியல் தலைவர்களையோ கூப்பிட போகும்போது ஆஹ் ஒரு இருநூறு அட்வொகேட் நூறு அட்வொகேட் கூட்டம் கூட்டத்தை காட்டினா என்ன ஜட்ஜஸ் பயந்துருவாங்களா? அப்படிதான் கேட்டுறாரு. என்ன அந்த கூட்டத்தை நான் பயந்துருவோம் நம்ம அப்படின்னு கேட்டாரு.
இல்ல, இது வந்து ஒரு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட வேண்டும். மிகவும் கீழான நிலை போய்கொண்டிருப்பதை வந்து திருப்பி திருப்பி நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
ஆமா கவிஞர்களே, அது மேலே நீதியரசர் பாராட்டலாம். அதுக்கான என்னன்னா ஏடிஜிபி உள்ள வச்சு விட்டாப்புல பாத்தீங்களே. அதாவது என்னதான் இருந்தாலும் இப்போ ஒருத்தர் மீது வழக்கு இருந்தா அதை சட்ட ரீதியா சந்தித்து சந்தித்து அதற்கான விடையை பெற பெற வேண்டுமே தவிர இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டிகிட்டு ஒரு அலப்பறை பண்றன்றது ஒரு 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 அபட்டமான ஒரு செயல்.
கண்டிப்பா
ஆஹ் ஏன் அது மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மாறணும். ஆஹ் அதாவது ஒரு அட்வொகேட்டு அல்ல ரெண்டு அட்வொகேட் போலாம், சம்மந்தப்பட்டவங்க இருக்கலாம். இது என்னமோ ஒரு நூறு அட்வொகேட் போய் நூறு பேருமே உள்ள விடுற மாதிரி ஆஹ் ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான் சொல்றேன், இது மிக
பரவாயில்ல, என்னதான் காழ்ப்புணர்ச்சியோட வழக்குகளை அரசு மறு இன்னொருத்தர் மீது போட்டாலும் முகாந்திரம் இல்லாம வழக்கு பதிய மாட்டாங்க. அது தொடர்பான சில விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ அதனால வழக்கு பதிவு பண்றாங்க. முன்ஜாமீன் கோரி போற இடத்துல வந்து ஆஹ் சரண்டரை வந்து வந்து விளக்கம் கொடுங்கன்றாங்க.
குற்றமற்றவராக இருந்தால் ஏன் இது போன்ற பின் படைபலமும் பின்புலத்தையும் கொண்டு சென்று உள்ளே செல்கிறார் என்பதற்கு என்ன இருக்கிறது?
நான் என்ன சொல்றேன், ஜட்ஜஸ் வந்து சம்மந்தம் இல்லாத எல்லாரும் வெளியில போங்கன்னு சொன்னா வெளியில போய் ஆகணும் கோர்ட் கேம்பஸ்ல.
ம்?
ஆனா பாருங்க, அந்த விஷயத்தை பிரேக் த்ரூ பண்றதுக்கு தான் அட்வொகேட்ஸ்னா உள்ள அலோடு அந்த கோர்ட் அந்த ஸோ இந்த ப்ரிவிலேஜ் அந்த இந்த ஒரு ஒரு டெக்கோரம் பயன்படுத்தி உள்ள கூட்டமா வந்து நின்று நீதியரசரை வந்து ஒரு பயமுறுத்தும் சம்பவம் வந்து கரெக்டா அவர் வழக்கிருக்காரு. தூக்கி உள்ள வச்சிரு அப்படின்னு.